வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது கலைஞரனுடைய நூற்றாண்டு. கலைஞரனுடைய வாழ்வையும் வரலாற்றையும் பேசுகிற இந்த நிகழ்ச்சியில் கலைஞர் சந்தித்த சவால்களையும் அவர் படைத்த சரித்திர சாதனைகளையும் பற்றி நாம் பேசி வருகிறோம். முக்கியமாக எப்படி தேசிய அரசியலில் ஒரு மகத்தான மாற்றங்களை கலைஞர் எப்பொழுதும் நிகழ்த்துபவராக இருந்தார். இந்த நாட்டினுடைய ஒரு வலிமைமிக்க ஒரு ஒன்றிய அரசு அமைய வேண்டும் என்பதிலும், அந்த அரசு சமூக நீதியின் பார்ப்பட்டு செயல்பட வேண்டும் என்பதிலும் கலைஞர் ஒரு சமரசமற்ற போக்கை கொண்டிருந்தார் என்பதற்கும் பல்வேறு விதமான சாட்சியங்கள் இருக்கின்றன. அதேபோல் மாநில உரிமைகள் சார்ந்தும் கூட அவர் ஒரு விட்டு கொடுக்காத இடையறாத ஒரு போராட்டத்தை அவர் தொடர்ந்து ஒன்றிய அரசோடு நடத்தி கொண்டிருந்திருக்கிறார் என்பதையும் நாம் வரலாற்றினுடைய பக்கங்களிலிருந்து பார்க்கிறோம். அந்த வகையில்தான் 2004ஆம் ஆண்டு பாஜக தலைமையிலான NDA அரசு வீழ்த்தப்பட்டு அந்த ஆட்சி முடிவுக்கு வந்து வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி அகற்றப்பட்டு காங்கிரஸ் தலைமையிலான தேசிய முற்போக்கு கூட்டணி அரசு அன்றைக்கு பதவியேற்கிறது. அப்போது சோனியா காந்தி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்று அனைவரும் விரும்பிய போது அதற்கு சட்ட ரீதியான எந்த தடையும் இல்லை என்று அன்றைய குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களே கூறிவிட்ட பிறகும் கூட அவர் அந்நிய நாட்டவர் என்று சொல்லி பாஜக ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய வெறி பிரச்சனையை எழுப்பியது. அந்த வகையில் அன்றைக்கு சோனியா காந்தி அவர்கள் மிக கண்ணியமாக, சரி நான் பிரதமராக விரும்பவில்லை என்று சொல்லி பொருளாதார அறிஞரான மன்மோகன் சிங் அவர்களை அன்றைக்கு பிரதமராக நியமிக்கிறார். மன்மோகன் சிங் அவர்களுடைய அந்த ஆட்சி காலம் என்பது பொருளாதார சீர்திருத்தங்களுடைய பொற்காலமாக இன்றைக்கும் பார்க்கப்படுகிறது. இந்தியாவை உலகளாவிய பொருளாதார கட்டமைப்போடு இணைப்பதில் மன்மோகன் சிங் அவர்கள் ஆற்றிய பங்கு என்பது மகத்தானது. அதையெல்லாம் நாம் வரும் நாட்களில் பேசுவோம். அந்த அரசு அமைந்தபோது கலைஞர் சில முக்கியமான கோட்பாடுகளை முன்வைத்தார் அந்த அரசினுடைய லட்சியங்களாக. என்னவென்றால், முதலாவதாக மதசார்பின்மை, அதாவது அனைத்து மதங்களுக்கிடையே சமத்துவம் பேணப்பட வேண்டும், மதவெறி சக்திகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதில் கலைஞர் திட்டத்தெளிவாக இருந்தார். ஒரு புதிய அரசு அவ்வாறு தான் அமைய வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை அன்றைக்கு கலைஞர் அவர்கள் கொடுத்தார். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்பது, பொருளாதார ரீதியாக ஒரு 8% வளர்ச்சியையாவது நோக்கி இந்தியா செல்ல வேண்டும். அப்படி அந்த பொருளாதார வளர்ச்சி என்பது அனைவருக்கும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடியதாக, பரவலாக வேலைவாய்ப்பை தருவதாக இருக்க வேண்டும் என்பதில் கலைஞர் உறுதியாக இருந்தார். இன்னொரு புறம் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், தொழிலாளர்கள், விவசாயிகள், இவர்களுடைய நலன்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாக அந்த அரசு இருக்க வேண்டும் என்பதிலும் கலைஞர் மிக தெளிவாக இருந்தார். அதற்கேற்ற சட்டங்கள் தான் உருவாக்கப்பட வேண்டும் என்று 100 நாள் வேலை திட்டம் போன்ற பல மகத்தான திட்டங்கள் அன்றைக்கு உருவாக்கப்பட்டதில் இந்த UPA அந்த முதலாம் ஆட்சி காலம்தான் மிக முக்கியமாக இருந்தது. அதே போல் தகவல் அறியும் உரிமை சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இதெல்லாம் அந்த காலகட்டத்தினுடைய மகத்தான சாதனைகள். 100 நாள் வேலை திட்டமும் தகவல் அறியும் உரிமை சட்டமும் மிகப்பெரிய சரித்திர சாதனைகள் என்று சொல்லலாம். அதே போல் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பாலின சமத்துவத்தை பேணக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு பாலின சமத்துவத்திற்கான பொருளாதார கொள்கைகள் உருவாக்கப்பட வேண்டும். பழங்குடிகள், அதே போல் பட்டியலினத்தவர், சிறுபான்மையினர் இவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். இதெல்லாம் புதிய அரசினுடைய லட்சியங்களாக இருக்க வேண்டும் என்பதில் கலைஞர் உறுதியாக இருந்தார். அன்றைக்கு திமுகவும் பங்கேற்ற அந்த கூட்டணி ஆட்சியில் தமிழ்நாட்டிற்கு 15 அமைச்சர்கள் கிடைத்தார்கள் என்பது, தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் 15 பேர் அமைச்சர்களாக இருந்தார்கள் என்பதும் இங்கு குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். அதாவது காங்கிரஸ் மற்றும் திமுகவை சேர்ந்த பாமக உள்ளிட்ட கட்சிகளினுடைய 15 அமைச்சர்கள் பதவியேற்ற போது உண்மையில் ஒரு இந்திய அரசு ஒன்றில் தமிழ்நாட்டிலிருந்து 15 அமைச்சர்கள் சென்ற அந்த ஒரு மகத்தான சம்பவமும் 2014 நடந்தது. அது மாநில சுயாட்சிக்கு கிடைத்த தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பிரதிநிதித்துவமாக அது அன்றைக்கு அமைந்தது என்பதையும் இந்த இடத்தில் நாம் நினைவு கொள்ள வேண்டும். அதற்கு மிக முக்கியமான காரணமாக அன்றைக்கு கலைஞர் தான் இருந்தார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. மேலும் அந்த காலகட்டத்தில் நடந்த பல்வேறு நிகழ்வுகளை பற்றி வரும் நாட்களில் நாம் பேசலாம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.